வணக்கம். அரியலூர் மாவட்ட ஊர்காவல் படையில் காலியாக உள்ள 29 ஆண்களுக்கான காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வழங்கப்படுகின்றது. அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி உத்தரவின்படி அரியலூர் மாவட்ட ஊர்காவல் படையில் 29 ஆண்கள் புதிதாக தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கான விண்ணப்பங்கள் வருகிற நவம்பர் மாதம் 10, 11 மற்றும் 12 ஆகிய 3 தேதிகளில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை அரியலூர் மாவட்ட ஊர்காவல் படை அலுவலகத்தில் விண்ணப்பங்கள் வழங்கப்படுகின்றது. அரியலூர் மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தின் உள்ளே அதில் கலந்து கொண்டு ஊர்காவல் படையில் சேர விருப்பம் உள்ளவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் அல்லது தேர்ச்சி பெறாதவர்களாக இருக்க வேண்டும். ஆண்கள் மட்டும் சேரலாம். உடல் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும். நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும். நேர்முக தேர்வின் பொழுது 1/11/2025 அன்று 20 வயது நிறைவடைந்தவராகவும் 45 வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். கல்விச் சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ், ஆதார் அட்டை அசல் மற்றும் நகல் ஒன்று எடுத்து வர வேண்டும். சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் 2 எடுத்து வர வேண்டும். இந்திய குடியுரிமை பெற்றவராகவும் அரசியல் கட்சி தொடர்பு இல்லாதவராகவும் இருக்க வேண்டும். மேலும் உடல் தகுதிகள் காவல்துறையை போன்றது. ஆண்களுக்கு உயரம் பிசி மற்றும் எம்பிசி பிரிவினருக்கு 170 சென்டிமீட்டர், எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினருக்கு 167 சென்டிமீட்டர், மார்பளவு அனைவருக்கும் சாதாரணமாக 81 சென்டிமீட்டர், விரிந்த நிலையில் 86 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். இப்பணியில் மாதம் ஊதியம் எதுவும் இல்லை. பணி நாட்களுக்கு உரிய ஊக்கத்தொகை மட்டும் பெற்றுத்தரப்படும். பணிக்கு சேர விருப்பம் உள்ளவர்கள் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். ஊர்காவல் படைக்கு 3 ஆண்டுகள் கட்டாயம் தொடர்ந்து வருகை தர வேண்டும். தேர்வு நாள் அன்று எவ்வித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது. 45 நாட்கள் கவாத்து பயிற்சி நடைபெறும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர் ஆகியோருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.